சென்னை அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார் என்பவர் தன் மனைவிக்கு சொந்தமான மூவாயிரத்து ஐநூறு சதுரடி நிலத்தை மின்ட் ரமேஷ் மற்றும் செவன் எஸ் மணி ஆகியோர் அபகரிக்க முயற்சி செய்வதாகவும் தொடர்ந்து மிரட்டி வருவதாகவும் காவல்துறை இயக்குனர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். தினமும் பதினேழு பதினெட்டு வயது கொண்ட நபர்கள் தன்னை மிரட்டி வருவதாகவும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு போலியாக பத்திரப்பதிவு செய்துள்ளதாகவும் இதுகுறித்து அருகில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் காவல்துறை எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே தங்களை மிரட்டி வரும் Mint Ramesh, seven S Mani, Selvaraj ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல்துறை இயக்குனர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார்.
பேர் விஜயகுமார் சன்னா பழனியப்பன். சன்னா பழனியப்பன். என்னுடைய மனைவிக்கு மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டை மெயின் ரோட்டில் வந்து நான் தான பத்திரம் கொடுத்தேன். தான பத்திரம் கொடுத்த அடுத்த நிமிஷமே வந்து என்னுடைய இடத்த வந்து மடக்க ம அது மடக்கிட்டேன். மடக்கிட்டு கேட்டால் மின்ட் ரமேஷ் என்னை மிஞ்சி யார் கிடையாது. அவங்க அப்பா செவன் எஸ் மணி, அவங்க அப்பா சரித்திர பதிவேடு நாயகர்கள் இவங்கெல்லாம். இவர் மின்ட் ரமேஷ் சரித்திர பதிவு நாயுடு. டெய்லி வந்து காலைல காலைல ஏ ஏழு ம பதினாலு வயசு பதினேழு வயசு பதினெட்டு வயசு பசங்க வந்து கேஸ் வாபஸ் வாங்கி டாக்குமெண்ட் என் கையில் கொடு அப்படின்னு கையெழுத்து டெய்லி எழுதி எழுதி கேட்குறாங்க. எழுதி கேட்குறாங்க. எனக்கு வயசாகிடுச்சு, கம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் கா காவல்துறையே வந்து உங்களை கடவுள் தான் காப்பாற்றணும், மின்ட் ரமேஷ் பேசணும், உங்களை கடவுள் தான் காப்பாற்றணும், உங்களை கடவுள் தான் காப்பாற்றணும், கடவுள் உங்களை கடவுள். நான் இப்போ நான் எங்கே தான் போகிறது? இன்னும் எங்கே தான் போகிறது? நான் இத்தனை தலைமை செயலகத்தில் வேலை செய்யேன், தலைமை செயலகத்தில் தலைமை செயலகத்தில் பெரிய ஆளா நீ அப்படின்னாங்க. இந்த என்னுடைய ஐடி கார்டு. அரசாங்கத்தில் வேலை செஞ்சவனுக்கே இந்த கதினா சாதாரண பாமர மக்கள் வந்து அவனால் பாதிப்பட்ட எவ்வளோ பேர். ஒரு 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 பாட்டியம்மா பாட்டியம்மா நாற்பது லட்சம் பண்ணிட்டு அவனை குண்டர் சட்டத்தில் போட்டாங்க. குண்டர் சட்டத்தில் போ குண்டர் சட்டத்தில் போட்ட உடனே எப்படியோ வெளியே வந்துட்டான் காசு கொடுத்துட்டு. எல்லாம் பணம் பணம் பணம். என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட உயிர் பணம் பரவாயில்ல, கவலை இல்லை. தர்மத்தின்படி நான் நடப்பேன், தர்மத்தின்படி நடப்பேன் நான்.
எந்த ஏரியாவில் வீடு இருக்குது?
அம்பத்தூர் அம்பத்தூர்யா கள்ளிக்குப்பையா, அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் நம்பர் முப்பத்தெட்டு வெஸ்ட் பாலாஜி நகர், ராஜகணபதி கோயில் ஸ்ட்ரீட்டு.
அம்பத்தூர்லையா? அந்த இடத்துக்கு தான் தகராறு பண்ணுறாங்களா?
ஆ மெயின் ரோட்டில், இப்போ சர்வீஸ் ரோட்டில் சர்வீஸ் ரோட்டில் மூவாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு.
ஆ, என்ன சொல்கிறாங்க? ஆ,
கேட்டால் ஏன் இடம்? ஆ போலி, அதாவது போலி டாக்குமெண்ட் தயார் பண்ணியிருக்கான், போலி வந்து பட்டா பட்டா வாங்கியிருக்கான், போலி பட்டா. இதே இதே அதிகாரி பெரிய அதிகாரிங்க வந்து கொடுக்குறாங்க, காசு வாங்கிட்டு கொடுக்குறாங்க. என்ன நான் பதினெட்டில் ரிலீஸ் பண்ணும்போது அவன் பத்தொம்பதில் வந்து நான் அண்ணாவில் ரிலீஸ் பண்ணேன். இவன் அம்பத்தூரில் வந்து பதினெட்டில் ப ப பத்தொம்பதில் அம்பத்தூரில் ரீச் பண்ணிக்கிறான்.
பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
போலீஸ் கம்யூனிட்டி எல்லா போலீஸே வந்து உங்களை கடவுள் தான் காப்பாற்றணும். நான் எங்கே இப்போ யாரை காப்பாற்றுறது?
ஆ,
யாரை காப்பாற்றுறது? கடவுளை எங்களை கடவுள் காப்பாற்றும் போது போலீஸுக்காரன்னு சொல்லும்போது நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்?
உங்கள் பேர் என்னங்க ஐயா?
என் பேர் விஜயகுமார் ஐயா. என் மனைவியின் பெயர் விஜயலட்சுமி.
சரி. ஓ,
எனக்கு ரெண்டு பெண் குழந்தை. ரெண்டு பெண் குழந்தை. என் மனைவி வந்து என் பொண்ணுக்கிட்ட போய் அடைக்கலாட்டாங்க. ஏன்னா பயம், அவளுக்கு பயம், அவளுக்கு உயிர் பயம், எனக்கு உயிர் பயம் இல்லை. எனக்கு பிறப்பேன் இல்லை.
இப்போ கே சொத்து கே சொத்து அபகரிச்சிருக்கிறது யார்?
மின்ட்டு ரமேஷ் மின்ட்டு ரமேஷ் செல்வராஜ் சென்ட்ராஜ் ரெண்டு பேரும் சேர்ந்து.
மின்ட்டு செல்வராஜ். சரிங்க ஐயா.
இத்தனை கரண்ட்டு கரண்ட்டு கொடுத்து கரண்ட்டே எடுத்து என் பேரில் எடுத்து கொடுத்துக்கிறேன். என் பேரில் வந்து இந்த ஷெட்டும் போட்டு கொடுத்துக்கிறேன். என் பேரில் பத்திரமும் இருக்குது. இருந்து என்ன ஒவ்வொரு பிரயோஜனம் ஒவ்வொரு பிரயோஜனம் கிடையாது, ஒவ்வொரு பிரயோஜனம் கிடையாது, ஒவ்வொரு பிரயோஜனம். மக்களும் மக்களும் செய்தாங்க. அவனை அவனை கண்டு அவன் பேர் சொன்னாவே ஒருத்தர் வர மாட்டான், ஒருத்தர் வர மாட்டான். கமிஷனருக்கு வந்தால் அவரு வர மாட்டேன்றார். ஒரு வக்கீல் வந்தார், வக்கீல் வந்து வக்கீல் வந்து நான் அது போட்டு தரேன், இப்படி பண்ணி தரேன், கையெழுத்து போட்டு. நான் நான் கையெழுத்து போடல, நான் எங்கேயும் கையெழுத்து போடல, ஏன் யாருக்கும் எல்லாரும் கையெழுத்து போடல. உண்மையை காப்பாற்றணும், நீங்கள் தான் ஏன் காப்பாற்றணும், நீங்கள் தான் காப்பாற்றணும்.
சரிங்க.
மின்ட்டு ரமேஷ் மின்ட்டு ரமேஷ் அவன் பேர் செவனஸ் மணி, அவன் சரித்திர பிரதி வீடு.
நன்றி.
நிறைய பேர் நிறைய பேர் பணம் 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 மற்ற இடத்த வச்சு எல்லாம் அங்கே கோடிக்கணக்கில் எந்த எந்த மூணு கோடி ரூபா சொத்து, மூணு கோடி சொத்துல என் இடத்துக்கு நான் போக முடியல.
சரிங்க.
ஐயா மதிப்பு கொடுத்து காப்பாற்றுங்க ஐயா, காப்பாற்று காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க. நான் உண்மை தர்மத்தையும் சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன், பொய் சொல்லலை. பொய் சொன்னால் என் மேலே கேஸ் போடுங்க, என் பேரில் இது பண்ணுங்கள்.